வணக்கம். Media 369 செய்திகளுக்காக நான் தீபிகா. வாருங்கள், அண்மை செய்திகளை பார்ப்போம்.
கோட்டாம்பாளையம் அன்னக்கிளி கோட்டா பகுதியில் புதிய டாஸ்மாக் கடையை அமைப்பதாக சாலை மார்க்கம் ஒட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், எஸ்பி அலுவலகம், நீதிமன்றம் அலுவலகம் இருக்கிற எதிர் திசையில் ஒரு 500 மீட்டருக்கு அருகாமையில் ஒரு புதிய டாஸ்மாக் கடையை அமைப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே 3 முறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் டாஸ்மாக் பொது மேலாளரிடத்தில் மனு கொடுத்தும் அப்படி எந்த ஒரு நாங்கள் டாஸ்மாக் கடையை அமைக்க மாட்டோம் என்று ஒரு பதிலை கொடுத்திருந்த போதும் இன்றைக்கு அவசர அவசரமாக ஒரு புதிய கடையை கட்டியிருக்கிறார்கள். 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள், இளைஞர்கள் வந்து செல்லும் இந்த பாதை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை ஒட்டி ஒரு ஏற்கனவே ஒரு டாஸ்மாக் இருந்தது, அதுவும் ஊர் பகுதி இருந்தது. மீண்டும் ஒரு 1000 குடும்பங்கள் வசிக்கிற பகுதியில் அதே டாஸ்மாக் கடையை பக்கத்து தெருவில் எடுத்து வைப்பது போல் இருக்கிறது. நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள், விவசாயிகள், பெண்கள் நகரத்தை நோக்கி ஒரு அரை கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர் அலுவலகத்தை நோக்கி வருகிற பகுதியிலே ஒரு டாஸ்மாக் அமைவது என்பது ஏற்புடையது கிடையாது. தமிழக அரசாங்கம் படிப்படியாக நாங்கள் டாஸ்மாக் கடையை மூடுவோம் என்று சொன்னார்கள். 500க்கும் மேற்பட்ட கடைகள் மூடி இருக்குன்னு சொன்னார்கள். ஆனால் மூடவில்லை, எடுத்து அருகாமையில் வைக்கிற போக்கு மாறி இருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாடு முழுவதும் போதை கலாச்சாரத்தால் பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டமும் அப்படி தொடர்ந்து குற்ற பின்னணியில் முன்னேறிக்கிற மாநில மாவட்டமாக அதிகரித்திருக்கிறது. உடனடியாக இந்த டாஸ்மாக்கை அகற்ற வேண்டும். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அரசு அலுவலகங்களை சுற்றி இருக்கிற டாஸ்மாக் கடைகளை உடனடியாக நீக்க வேண்டும் என்று சொல்லி இந்திய ஜனநாயக வாலிப சங்கம் சார்பில் பொதுமக்களோடு இணைந்து நாங்கள் 1 கிலோமீட்டர் தூரம் நடைபயணமாக வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் டாஸ்மாக் கடையை முழுவதுமாக முற்றிலுமாக அமைப்பதை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்லி மனு கொடுக்க வந்திருக்கிறோம். CM Prakash, மாவட்ட செயலாளர், வாலிபர் சங்கம்.
அங்க வந்து டாஸ்மாக் கடை இருக்கு. அதை சுத்தி வந்து 100-400 கிராமம் வசிக்கிறாங்க மாணவர்கள்லாம். பெண்களுக்கு இது இப்போ டாஸ்மாக் அங்க வந்துச்சுன்னா நாங்க பள்ளிக்கோ கல்லூரிக்கோ ஏதோ ஒரு வேலைக்கோ போகும்போது எங்களுக்கு அது தடையா இருக்கும். பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. இப்போவே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்போ அங்க அந்த டாஸ்மாக் கடை வந்துச்சுன்னா சுத்தமா எங்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. நாங்க வீட்லயும் சரி வெளியும் சரி தனியா அனுப்ப மாட்டாங்க, பாதுகாப்பு இல்லை. சும்மா அங்கவே வீட்டாண்டே இப்போவே டாஸ்மாக் இல்லாதப்போவே வந்து இருப்பாங்க, குடிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ டாஸ்மாக் வந்துச்சுன்னா வீட்டை சுத்தி இருப்பாங்க, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நாங்க பூட்டிட்டு இருக்க முடியுமா வீட்டுல? டாஸ்மாக் வந்துச்சுன்னா நாங்க எப்படி வெளியே வர முடியும்? எப்படி நாங்க ஒரு 4 இடத்துக்கு போக முடியும்? ஒரு பாதுகாப்பு இருக்காது எங்களுக்கு. அதனால ஸ்கூல் பசங்க இருக்காங்க, கல்லூரி மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, பசங்க இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. குழந்தைங்கள இருந்து விவசாயம் பண்றவங்க, தொழில் கூலி வேலைக்கு போறவங்க எல்லாருமே இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? அவங்க வந்து ரோட்லயே இருக்கு அந்த கடை, வந்து ரோட்லயே இருக்கு. அப்போ நாங்க போகும்போது எப்படி அது பெண்களுக்கு சுத்தமா பாதுகாப்பு இல்லை. எங்களுக்கு வந்து அது வேற பாதையே கிடையாது. அதுதான் எங்களுக்கு ஊர்ல இருந்து அந்த பாதையில தான் நாங்க போவோம். எங்களுக்கு வேற பாதை கிடையாது. அதனால அந்த டாஸ்மாக் கடை எங்களுக்கு வேண்டாம், வேற இடத்துல மாத்தி வைங்க, அவ்வளவுதான். Thank you. Divya.
நான் அன்னக்கிளிக்கோட்டா கிராமத்துல இருந்து இருக்கோம். நாங்க அங்க 300-400 கிராமம், நாங்க 300-400 குடும்பங்கள் இருக்கிறோம். தினமும் 100 பேர்கிட்ட ஸ்கூல் போயிட்டு வரோம். நாங்க 6 மணிக்கு மேல தான் பள்ளி முடிச்சுட்டு வரோம். எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அந்த டாஸ்மாக்கை நீங்க ஒத்தி வைக்கணும். நாங்க கலெக்டர் முன்னாடி வந்து பேசிட்டு இருக்கோம். கலெக்டர் கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். நீங்க தயவு செய்து அங்க கோரிக்கை நிறைவேற்றணும். அந்த கடையை அகற்ற வேண்டும். அந்த கடை அங்க வந்தா எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
மாவட்ட ஆட்சியரே, மாவட்ட ஆட்சியரே, கோட்டாபாளையம் பகுதியிலே, கோட்டாபாளையம் பகுதியிலே மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கலெக்டர் ஆபீஸ் அருகிலே டாஸ்மாக் கடை திறப்பது நியாயம்தானா? நியாயம்தான்? தகவல் கொடு, தகவல் கொடு. மாவட்ட ஆட்சியருக்கு டாஸ்மார்க்குகள் அமைந்திருப்பது நியாயம்தானா? எஸ்பி அலுவலகம், கலெக்டர் அலுவலகம் சுற்று வட்டார பகுதிகளில் 5 இடங்களில், 5 இடங்களில் 5க்கு மேற்பட்ட டாஸ்மாக் கடைகள் அமைவது நியாயம்தானா? அமைவது நியாயம்தானா? மாவட்ட காவல் திருவண்ணாமலை மாவட்டத்தில், திருவண்ணாமலை மாவட்டத்தில் தினம்தோறும் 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 நடைபெறும் தாக்குதலை மாவட்ட ஆட்சியரே, மாவட்ட எஸ்பியே, சட்ட ஒழுங்கு பிரச்சனையை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. டாஸ்மாக் கடைகளை திறப்பதனால் தினம்தோறும் தினம்தோறும் பெண்கள் மீதும் சிறுமிகள் மீதும் தாக்குதலை கொடு, வேலை கொடு. படித்து முடித்த இளைஞருக்கு வேலை கொடு, வேலை கொடு. தமிழக அரசு, உங்களுடைய வாக்குறுதியில், உங்களுடைய வாக்குறுதியில் படிப்படியாக படிப்படியாக டாஸ்மாக் கடைகளை.